அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நாம எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சூர் அப்படிங்கிற ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல தான் நாம இருக்கோம். நாம இன்னைக்கு வந்து எங்க போக போறோம்னா, நம்மளுடைய குருவாயூருக்கு போக போறோங்க. குருவாயூர் குருவாயூருக்கு நீங்க போகணும்னா ஒண்ணுமே தேவையில்லைங்க. நீங்க கோயம்புத்தூர்ல இருந்தே நம்மளுடைய திருச்சூருக்கு எனி டைம் பஸ் இருக்கு. டிக்கெட்டோட ரேட்டும் ரொம்பவே கம்மி தான். ஸோ அதனால நீங்க ஸ்ட்ரைட்டா திருச்சூர் போய் இறங்கிருங்க. ஆனா அங்க போய் நீங்க இறங்கிட்டு குருவாயூருக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் இருக்குன்னு சொல்லி நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கேரளா பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க காத்துக்கிட்டே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். ஸோ அதனால அதுக்கு ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா தனியார் பஸ் இருக்கும். ஸோ நீங்க தனியார் பஸ்ல ஏறிட்டீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் வெறும் இருபத்தஞ்சு ரூபாய் மட்டும்தான். உங்களை டைரக்டா கொண்டு வந்து குருவாயூர்ல இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க நம்மளுடைய தமிழ்நாட்டுக்காரங்க இருந்தா உங்களுக்கு வந்து கேரளா லாங்குவேஜ் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒருவேளை உங்களுக்கு மலையாளம் தெரியல அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்காது. ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஆல்ரெடி என் ஃப்ரெண்டு இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கான். என் ஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா குருவாயூர் டெம்பிள்ல ஒரு சின்ன வேலையில இருக்காங்கிறனால எனக்கு அவன் வந்து பாத்தீங்கன்னா ரூம் புக் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாமியை பார்க்கறதுக்கு உண்டான அனைத்து விதமான வசதியுமே வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருந்தான். ஆனா இதுக்கப்புறம் நாம வந்து மாசம் மாசம் நான் போகும்போது எனக்கு ரொம்பவே ஈஸியா இருக்குன்னு கூட சொல்லுவேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா குருவாயூர் தேவஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட் குவார்டர்ஸே கொடுத்துருக்காங்க. அங்க இந்த மாதிரி நீங்க அழகா குளிச்சுட்டு நீங்க ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வேஷ்டியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துண்டு மட்டும்தான் பசங்களுக்கு வந்து அளவோட, பொண்ணுங்களா இருந்தால் நீங்கள் கே கேரளா சாரியோ அல்லது சாரியோ நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ மற்றபடி ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. ஆனால் கீவு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எந்த நாளாக இருந்தாலும் சரி, நீங்கள் மினிமம் அஞ்சு மணி நேரம் அப்படி இல்லைன்னா நாலு மணி நேரம் நீங்கள் கீவில் நின்று தான் பார்த்து ஆகணும். ஒருவேளை நீங்கள் ஸ்பெஷல் தரிசனம் அல்லது ஸ்பெஷல் புக்கிங் அல்லது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது எனி டைம் டிக்கெட் அந்த மாதிரி ஆல்ரெடி நிறைய ஸ்பெசிலிட்டிஸ் வந்து இவங்க பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டிக்கெட் வந்து என் ஃப்ரெண்ட் வந்து புக்கிங் பண்ணி கொடுத்துருந்தான். நான் வெறும் பத்தே நிமிஷத்துல சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். ஆனா நீங்க நார்மல் கியூ பொது பொது தரிசனத்துக்கு நீங்க போகணும் அப்படின்னா நீங்க வந்து மினிமம் நாலு மணி நேரம் நீங்க கியூவில் நிக்க நிக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற குளத்துல ஊ நம்ம வந்து குளிக்கணும், தண்ணி ஊத்திக்கணும் அப்படின்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். நான் வந்து என்ன பண்ணேன்னா பக்கத்துல இருக்கிற கவர்மெண்டோட ஒரு குவார்டர்ஸ்ல ஊத்திக்கிட்டேன். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா குருவாயூருக்கு நீங்க போனீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்குன்னு சொல்லிட்டு தனி கியூ இருக்கும். ஐயப்பன் கோயில் பக்தர்கள், அதாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் சீசனுங்கிறனால வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் பக்தர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தனி கியூ இருக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா முதியோர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு தனி கியூ இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே உங்க கையில ஆதார் அட்டை இருக்கணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பெசி நிறைய ஸ்பெசிலிட்டிஸ், நிறைய வசதி, ரொம்பவே அழகா இருக்கும். குளம் வந்து ரொம்பவே தூய்மையா இருக்குங்க. இந்த இடத்த பார்த்தாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா அவ்வளோ அற்புதமா இருக்கும். ஏன்னா கிருஷ்ணரோட அழகும் அந்த அளவுக்கு அழகா இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு, ஆறு மணிக்கு, அதுக்கு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு, இந்த மாதிரி மூணு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பூஜைகள்லாம் நடக்கும். அந்த பூஜையை பார்க்கும்போது உங்க கண்ணெல்லாம் கலங்கிரும் அப்படின்னு கூட சொல்லுவேன். அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கும். அதுவும் யானைகள் மேல கிருஷ்ணர் அவ்வளவு அழகா ஊர்வலம் வருவாரு. அதோட டீட்டெயில் என்னன்னு சொல்லி உங்களுக்கு நான் அடுத்த வீடியோ ஃபுல் வீடியோ நான் சொல்றேன்.
இங்க இருக்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம குருவாயூருக்கு சேர்ந்த கலை நிகழ்ச்சியா இருக்கட்டும் அல்லது வந்து பாத்தீங்கன்னா யானைகளா இருக்கட்டுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும். கோயிலை சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா வண்ண விளக்குகள், வண்ண ஓவியங்கள். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா குருவாயூருக்கு போனீங்கன்னா நீங்க மறக்காம பால் பாயாசம் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதோட விலை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாய். அது வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு பேக் சைட்ல கொடுத்துட்டு இருப்பாங்க. திருப்பதிக்கு எப்படி லட்டோ, பழனிக்கு எப்படி பஞ்சாமிர்தமோ, அதே மாதிரி குருவாயூருக்கு வந்து பாத்தீங்கன்னா பால் பாயாசம் ரொம்பவே வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். கோயிலை சுத்தியுமே மூலவர் கருவறைக்குள்ளார நமக்கு வந்து ஃபோன் வந்து நாட்டலோடு வெளியில வந்து பாத்தீங்கன்னா பேக்கு ஃபோன் எல்லாமே வெளியே வச்சிடணும். ஸோ அதனால நீங்க கோயிலுக்குள்ளார கோயிலுக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அழகழகான பொம்மையா அழகா உள்ள இருக்கிற கிருஷ்ணரை விட ரொம்பவே அழகா ரொம்பவே அற்புதமா ரொம்பவே தூய்மையா, முக்கியமா சொல்லணும்னா ரொம்பவே தூய்மையா இருக்குங்க. நீங்க குருவாயூர் சாமியை பார்த்து முடிச்ச உடனே உங்களுக்கு நடுமுத்துல கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னா பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவாயூருக்கு சொந்தமான யானை கோட்டா அப்படிங்கிற ஒரு ஒரு இடம் இருக்குங்க. அந்த காலகட்டத்திலே நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் அந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்காங்க. குருவாயூர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா பாண்டியர் சின்னமான மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சோழர்களால் ஒரு உருவாக்கப்பட்ட, பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா யானை கோட்டா அப்படின்னு இந்த இடத்துல ஒரு இடம் இருக்குங்க. அதாவது பாத்தீங்கன்னா குருவாயூர் கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு சொந்தமான யானைகள் மட்டும் இந்த கோயில்ல ஐம்பத்தி ரெண்டு யானைகள் வளர்த்துறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம திருப்பரங்குன்றத்துல எப்படி தெய்வானைங்கிற மாதிரி ஒரு கோயிலுக்கு ஒரு யானை தான் இருக்கு. ஆனா இங்க குருவாயூர் கிருஷ்ணருக்கு மட்டும் ஐம்பத்தி ரெண்டு யானைகளை சொந்தமா இந்த இடத்துல வளர்த்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு யானையும் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். இது வந்து போன் வந்து எல்லாமே அலோடுங்க. இதோட டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பத்து ரூபாய் தான். அங்க வந்து பாருங்க சோழர்களோட புலிச்சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். இங்க பாருங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய யானைகள் தான். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த குட்டி யானைகள் அப்படிலாம் இந்த இடத்துல இருக்கவே இருக்காது. நீங்க பாக்குற எல்லா யானையுமே ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும், ரொம்பவே அற்புதமா இருக்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரி அது அழகா டான்ஸ் அடிக்கட்டும். நீங்க அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ நீங்க போட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம், நீங்க எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா யானை கிட்டால மட்டும் போகாதீங்க. அது மட்டும் இல்லாம இந்த யானைகளுக்கு நீங்க எதுவும் உணவு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா கொடுக்கலாம். அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வாங்கி அற்புதமா கொடுக்கலாங்க. ஸோ நீங்க குருவாயூருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு டைம் இருந்தா இந்த யானை கோட்டாக்கு கண்டிப்பா நீங்க போங்க. இந்த யானை கோட்டாக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவாயூர் கோயிலுக்கு வெளியில இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ வசதி இருக்கு. ஆனா குருவாயூர் கோயிலுக்கு முன்னாடி இல்ல, குருவாயூர் கோயிலுக்கு அப்படியே பேக் சைடு நீங்க வந்துடணும். ஸோ அதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. குருவாயூர் கோயிலுக்கு அப்படியே பேக் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ வசதி இருக்கு. அங்கிருந்து வெறும் மூணு கிலோமீட்டர் மட்டும்தான். ஸோ இங்க இருக்கிற யானைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். நம்ம ஊர்ல ஒரு யானை வளர்த்துறதே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனோட அவனோட அவங்களோட ராஜ படையில வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்திற்கும் மேற்பட்ட யானைகளை நம்ம வந்து வச்சிருந்தோம் நம்மளுடைய போர் படைகள்ல. ஒரு மன்னன் ராஜராஜ சோழனுக்கே அவ்வளோனா அப்ப பாண்டியன், சோழன் இதெல்லாம் நீங்க இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அது மாதிரியே இன்னைக்கு நம்ம ஊர் நம்ம ஊர் நம்ம நம்ம ஊருன்னு தான் சொல்லி ஆகணும். ஒரு காலத்துல ஒரு தமிழகமா தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய குருவாயூர்ல இன்னைக்கு கிருஷ்ணருக்கு சொந்தமான இந்த ஐம்பத்தி ரெண்டு யானைகளை தாங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆண் யானை, பெண் யானை, ஒவ்வொரு யானைக்கும் ஒவ்வொரு அழகான ஒரு நேம் இருக்கு. ஸோ அது மாதிரி ஒரு சில யானைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமா இருக்கும், ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். அதுல ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கிற யானையெல்லாம் உங்களால பார்க்க முடியாது. அதனால அது கொஞ்சம் தனியா கொஞ்சம் கட்டி வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க அதை முடிச்சிட்ட உடனே என்ன பண்ணணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரபிக்கடல்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வங்கக்கடலை பார்க்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசிபிக் கடலை பார்க்கலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலை பார்க்கலாம். ஆனால் அரபிக்கடலை நீங்கள் கேரளா போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ அதனால நீங்கள் கேரளா போயிட்டீங்கன்னா இந்த அரபிக்கடலை பாருங்க. குருவாயூர் கோயிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பக்கம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். இந்த ரெண்டு இடமே நீங்கள் குருவாயூர் கோயிலுக்கு போங்க, அடுத்தது யானைக்கோட்டை போங்க, அங்கிருந்து அப்படியே பீச்சுக்கு போயிருங்க, இன்னமும் சூப்பராக இருக்கும். பீச் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் கிளைமேட் வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் நம்ம பசிபிக் கடல், இந்திய பெருங்கடல் மாதிரி இந்த பீச் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இல்லைங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இதோட தண்ணியோட மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சு கரைக்கு ஒட்டின மாதிரியே இருக்கும். ஸோ அதனால நீங்கள் எடுத்தோன்னே நீங்கள் போய் கடலில் போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி போயிடாதீங்க, அலை வந்து உங்களை அடிச்சுட்டு போயிடும். ரொம்பவே டேஞ்சரஸ் பீச் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அங்கே இருக்கிற போட் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக வந்து கரையிலேயே வந்து நிறுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஆழமான பகுதி அப்படின்னு கூட சொல்லுவேன். இதுவே நம்ம கன்னியாகுமரி, திருச்செந்தூர் அந்த மாதிரிலாம் நம்ம ஓரளவுக்கு உள்ள குளிக்கிற அளவுக்கு நம்ம உள்ள போகலாம். ஆனால் இந்த கடல்ல அவ்வளோ சீக்கிரமாக நம்ம இறங்கி உள்ள போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். அலைகளோட வேகமும் காத்தோட வேகமும் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இதோட வீடியோ எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு சில வீடியோக்கள் வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அதோட கிளிப்பிங் தான் இப்போ நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அரபிக்கடலுக்கு போய் பார்த்தீங்கன்னா அதோட பிரம்மாண்டம் ரொம்பவே அழகாக இருக்குங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, பசிபிக் கடலை விட இந்திய பெருங்கடலை விட இதோட அமைதியாக இருக்கட்டும், இதோட கார்னராக இருக்கட்டும், இதோட லென்த்தாக இருக்கட்டும் ரொம்பவே அதிகமாக இருக்கும், ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இந்த பீச்சில் வந்து கூட்டமே இல்லை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த பீச்சை முடிச்ச உடனே நீங்கள் குருவாயூர் கோயிலுக்கு ஈவினிங் வந்துருங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, குருவாயூர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நைட் டைமில் லைட் வச்சிருப்பாங்க, கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா
அந்த அளவுக்கு இரவு நேரத்தில் குருவாயூர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விளக்குல அந்த கிருஷ்ணரோட அழகையும் அந்த குருவாயூரோட அழகையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்கு வேற லெவலில் இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் கோயிலை சுற்றியுமே வண்ண விளக்குகள், வண்ண ஓவியங்கள், அந்த லைட் வெளிச்சத்தில், அந்த விளக்கு வெளிச்சத்தில் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவலி பூஜையில் யானை மேலே வர தரிசனம் இருக்க அடாடாடாடா உங்களுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும் அது சத்தியமாக அந்த வைபு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இரவு நேரத்தில் குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடக்கூடிய அந்த பொம்மை, இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ குருவாயூர் நீங்கள் இரவு நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வடக்குநாதர் கோயில், அதாவது பார்த்தீங்கன்னா திருச்சூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிவன் கோயில் இது இதுன்னு கூட நான் சொல்லுவேன். இந்த கோயிலோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கோயில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே.